ஏன் சிக்கன் கிரேவிக்கு இவ்வளோ எண்ணெய் என்ன ஊற்றுவாங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. மக்களை இங்கன்னா பாருங்க, அந்த அண்ணன் என்ன பண்ணுற காரியத்தை மட்டும். ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கினாரு. எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிறாருங்க அந்த அண்ணனும். எண்ணெயை ஊற்றுனதுக்கு அப்புறம் காஞ்ச மிளகா நிறையா போட்டுக்கிறாரு. போட்டு அது மேலே வெங்காயத்தெல்லாம் கொட்டிட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேக வச்சுனாரு. அது நல்லா பொரிச்சு வச்சதுக்கு அப்புறம் அது மேலே சிக்கன் பீஸ் இருக்குது பார்த்தி, அவங்க கட் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் அது மேலே போட்டுனாரு. போட்டதுக்கு அப்புறம் அது மேலே மஞ்சள் தூள் சேர்த்துக்கினாரு. அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் கூட பண்ண தேவையில்ல, லைக் மட்டும் கொஞ்சம் பண்ணிட்டு பாருங்க. அந்த அண்ணா பண்ணுற ப்ராசஸ் மட்டும் பாருங்க. அந்த சிக்கன் மேலே நிறைய சிக்கன் மசாலா எல்லாத்தையும் போட்டுனாரு. போட்டதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் போட்டு அங்கே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாலாம் எடுத்து போட்டுக்கினாரு. போட்டதுக்கப்புறம் அது மேலே பெப்பர் மசாலா, அது மேலே புதினா தழை, அப்புறம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கினாரு அண்ணன். நல்லா போட்டு நல்லா வேக வச்சுனாரு. நல்லா வேக வச்சு நல்லா பரட்டி எடுத்துக்கினாருங்க அண்ணன். நல்லா வே சூப்பராக பரட்டினாரு. நானும் அண்ணன் கேட்டேன், அண்ணா அண்ணா இவ்வளோ எண்ணெய் மிதக்குது மேலே என்னதுக்கு? தம்பி அந்த சிக்கன் கிரேவி நல்லா சுண்ட வச்சதுக்கப்புறம் அதே நல்லா எண்ணெயெல்லாம் இஸ்துக்கும் பாடி சொன்னாருங்க. சரி நான் டக்குன்னு செஞ்சு தான் சொன்னேன். அந்த அண்ணனை செஞ்சு என்கிட்ட தந்தாரு. சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் ஒன்றாலும் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. அந்த சிக்கன் பீஸ் நல்லா பஞ்சு போல இருந்துச்சுங்க.